ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய சேனலில் வந்து 88 பேர் சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அடுத்து என்ன வீடியோனா, எனக்கும் என் பையனுக்கும் கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லை. என் சின்ன பையனுக்கும் எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறத வாய்ஸ் ஓவர் கொடுக்காம வீடியோ மட்டும் எடுத்து சாங் மட்டும் கொடுத்துட்டு இருந்தேன். அதனால் விரத சாப்பாடு எதுவும் சொல்லவும் முடியல, எதுவும் வீடியோவும் போட முடியல. நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி விரத சாப்பாடு என்னன்னு பார்க்கலாங்களா? கத்திரிக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்குலாம் போட்டு சாம்பார் மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து ரசம் வச்சோம். ரசம் வச்சுட்டு முட்டைக்கோஸ் பொரியல் அது கொஞ்சம் செஞ்சோம். முட்டைக்கோஸ் பொரியலை வீடியோ எடுக்க முடியல, நேரம் ஆச்சுனால இருந்தது மட்டும் வீடியோ எடுத்துட்டோம். சாப்பாடு வந்து விறகடுப்பு பற்ற வச்சு அதிலேயே எல்லாமே வச்சாச்சு. சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாமே அடுப்பு பற்ற வச்சு அதிலே எல்லாமே வச்சாச்சு. விறகடுப்புலேயே எல்லாம் சாப்பாடு சாம்பார்லாம் எல்லாம் வச்சுட்டு அப்புறம் எங்கள் அம்மா, எங்கள் அத்தை எல்லாம் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள அப்படியே ஒரு வீடியோ எடுத்து அவங்க வீடியோவில் போட வேணான்னாங்க. நான் தான் வீடியோ எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் நானும் என் பையனும் என் கூட செத்த நேரம் விளையாண்டுட்டு தான் அவன் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு விளையாண்டுட்டு அப்புறம் அதோட சாப்பாடு சாம்பார் ரசத்தோடு சேர்த்து கொஞ்சம் பொங்கல் சோறு, இனிப்பு பொங்கல் வந்து கொஞ்சம் வச்சுருந்தேன். என் பையன் கேட்டிருந்தானா அது கொஞ்சம் வச்சுருந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு போனால் நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you.